கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் மருத்துவ முகாம். கோவில்பாளையம் மற்றும் சர்க்கார் சாமக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு மற்றும் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் பரிசோதனை சிறப்பாக நடத்தின. கோவில்பாளையம் சுற்று வட்டாரத்தில் உள்ள சுமார் பனிரெண்டு கிராமங்களைச் சேர்ந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் உள்ளிட்டோர் முகாமில் பங்கேற்று கண் பரிசோதனை செய்து கொண்டனர். சங்கரா கண் மருத்துவமனையின் நிபுணர் மருத்துவர்கள் அனைவரும் பரிசோதனை செய்து தேவையான ஆலோசனைகளை வழங்கினர். இந்த பரிசோதனையில் இருபது நபர்கள் கண் நரம்பு துன்பம் அறிகுறிகளுடன் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு இலவசமாக அறுவை சிகிச்சை செய்ய சங்கரா கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு கடந்த நான்கு வருடங்களாக இத்தகைய இலவச கண் மருத்துவ முகாம்களை தொடர்ந்து கிராமப்புறங்களில் நடத்தி வருவது மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஆறு கண் பாதுகாப்பு பிரிவு தலைவர் பாலசுந்தரம், சர்க்கார் சாமக்குளம் பேரூராட்சி தலைவர் கோமளவள்ளி கந்தசாமி, துணைத் தலைவர் விஜயகுமார், கவுன்சிலர்கள் கிருஷ்ணகுமாரி, சுரேந்திரன், லதா, ரோட்டரி முன்னாள் தலைவர் சீனிவாசன், சங்க நிர்வாகத் தலைவர் வெங்கடேஷ், உறுப்பினர்கள் ராஜேஷ், சின்னசாமி, பாலசுந்தரம், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் முத்துசாமி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி முகாமை சிறப்பித்தனர். முகாமின் ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ்குமார், ரோட்டரி சங்க மருத்துவ முகாம் திட்ட தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் நாகவேலன் ஆகியோர் சிறப்பாக மேற்கொண்டனர்.
உறுப்பினர்களும் இங்கு கலந்து கொண்டிருக்கும் பொதுமக்களுக்கும் என் காலை வணக்கம். கண்ணொளி.
சார்பாக நன்றி உரை சொல்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இது இந்த ஒரு நிகழ்ச்சி பலரோட இன்வால்வ்.